வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு ரொம்ப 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 விசேஷமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள், ரொம்ப பவர்ஃபுல்லான வந்து பார்த்தோன்னா ஒரு திருநாள், வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான ஒரு திருநாள். இன்னைக்கு ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு திருநாளும் வந்து பார்த்தோன்னா கூட. ஏன்னா ஏன்னா கடந்த மூணு நாலு வருஷமா வந்து பார்த்தோன்னா நான் முருகர் யுகம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. முருகப்பெருமானோட ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமைய போது எல்லார் நெத்திலையும் வந்து பார்த்தோன்னா திருநீர் பூச போகிறாங்க. எல்லாருமே முருகரை வந்து பார்த்தோன்னா தேட போகிறாங்க. எல்லாருமே முருகர் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா படையெடுக்க வந்து பார்த்தோன்னா போகிறாங்க. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானை வந்து பார்த்தோன்னா தேடி வர போகிறாங்க. ஓடோடி வந்து பார்த்தோன்னா வர போகிறாங்க. ஆள்பவர்களும் சரி, ஆளை நினைக்கிறவங்களும் வந்து பார்த்தோன்னா சரி, அரசு அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, ஆட்சியாளர்களும் வந்து பார்த்தோன்னா சரி, எல்லாருமே ஒரு அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா முருக மச்சானை தேடி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மூணு நாலு வருஷமா சோஷியல் மீடியாலாம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக பேசிட்டு இருந்து வந்து பார்த்தோன்னா நான் தான். ஆனால் அது என்ன நேரம்லாம் வந்து பார்த்தோன்னா தெரியாது. எனக்கு அப்புறம் பேசினவங்களாம் வந்து பார்த்தோன்னா ஏதோ அவங்க ட்ரெண்ட் ஆகிற மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தாங்க. எனிவே ரொம்ப சந்தோஷம். முருகரை பற்றி யார் பேசி ட்ரெண்ட் ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அப்படி வந்து பார்த்தோன்னா நான் அப்படி பேசிட்டு ஒவ்வொரு ஒரு டைமும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானை வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ண போகும்போது ஒரு ஒரு டைமும் வந்து பார்த்தோன்னா மச்சான் உன்னுடைய பேர் எல்லாமே உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா ஒலிக்கணும், எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தோன்னா நான் மனசார வேண்டியதுன்னு வந்து பார்த்தோன்னா வெளிப்பாடு. நான் பேசுறதெல்லாம் நடந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. என்ன கொஞ்சம் தாமதமாக வந்து பார்த்தோன்னா நடக்குது. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பேசுறது வந்து பார்த்தோன்னா இப்போ நடக்குது. மூணு வருஷத்துக்கு முன்னால் பேசுனதே வந்து பார்த்தோன்னா இப்போ நடக்குதுங்களே. சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் அப்படி வேண்டதோடைய வந்து பார்த்தோன்னா வெளிப்பாடு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்ட நான் தொடர்ந்து தொடர்ந்து கடந்த ஒரு மூணு நாலு வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது முறைக்கு மேலே வந்து பார்த்தோன்னா போயிட்டு தரிசனம் வந்து பண்ணி, நிறைய விரதம் வந்து பார்த்தோன்னா இருந்து, நிறைய நிறைய வந்து பார்த்தோன்னா தியானம் வந்து பார்த்தோன்னா பண்ணி, அப்படி இருந்து மனமுருகி வந்து பார்த்தோன்னா கண்ணீர் மல்க கேட்டதோட வெளிப்பாடு இன்னைக்கு இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அறுபடை வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு வீடான நவபாஷான சிலை வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கக்கூடிய மேஷ ராசி பரண நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தோன்னா அதிபதியான போகர் சித்தர் தாத்தா அருளிய போகர் சித்தர் தாத்தாவுடைய சமாதி வீற்று இருக்கக்கூடிய பழனியில முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா மாநாடு இன்னைக்கு கோலாகலமாக தமிழ்நாடு அரசால் வந்து பார்த்தோன்னா நடத்தப்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு இருக்கு. என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி என்னை எங்கே இருக்க சொன்ன வச்சு நான் இன்னும் மதுரையில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நான் அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா போகலைங்களே. ஒருவேளை வந்து பார்த்தோன்னா ரெண்டு நாள் நடக்கக்கூடிய இந்த மாநாடு இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்த மாநாட்டில் இன்னைக்கு இருபத்தி நாலு வந்து பார்த்தோன்னா என்னால் போக முடியல. ஒருவேளை வந்து பார்த்தோன்னா நாளைக்கு இருபத்தஞ்சு, நாளைக்கு வந்து பார்த்தோன்னா மேபி ஒரு அதிகார பதவியோடு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய முருக மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அழைக்கலாம், மேபி வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கலாம். என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கலாமே. எனவே ரொம்ப சந்தோஷங்கள். தமிழ்நாடு அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய எண்ணற்ற முருக பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்களே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து போட்டுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேங்க. சாமி வந்துட்டோம், குருஜி வந்துட்டோம், சார் வந்துட்டோம், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நடந்துட்டு இருக்க பாருங்க. நீங்கள் சொல்லும் போது நான் அப்போ பிலீவ் பண்ணவே இல்லை, இப்போ நான் நம்புறேங்களே. இங்கே பாருங்க, முருகர் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் நான் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாலே சொன்னேன். என்னுடைய பழைய வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பாருங்க, மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருப்பேன். முருகருடைய பெயரில் மாநாடு வந்து பார்த்தோன்னா நடக்கும். இது ஒரு படை வீட்டில் மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஏதோ பழனியில் நடக்குதுன்றது மட்டும் கிடையாது. அறுபடை வீடு ப்ளஸ் ஏழாம் படை தான் வந்து பார்த்தோன்னா வீடானா மருதமலை முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் வந்து மாநாடு நடக்கும், முருகருடைய மாநாடு நடக்கும். முருகர் யுகம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு, முருகப்பெருமானுடைய ஆட்சியும் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. செவ்வாயுடைய அதிபதியான முருகமச்சானுடைய அருளால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்கணும், யார் வந்து பார்த்தோன்னா எம்எல்ஏவை வந்து பார்த்தோன்னா ஆகணும், யார் எதிர்கட்சி தலைவராக வந்து பார்த்தோன்னா ஆகணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானும் மறுபடை வீடு முருகமச்சானும் தான் டிசைட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நான் ரொம்ப காலமாகவே வந்து பார்த்தோன்னா சொல்லிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ரொம்ப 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 ஆத்ம சந்தோஷம். என் மச்சானுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மாநாடு வந்து நடக்குதுன்னு நினைக்கும் போது ஏதோ என் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தோன்னா நடக்குது, என் குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தோன்னா நடக்குது அப்படின்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ வந்து பார்த்தோன்னா ஆத்மா வந்து பார்த்தோன்னா ஆனந்தம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இதற்கான முன்னெடுப்புகளை வந்து பார்த்தோன்னா எடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் மதிப்புக்குரிய வந்து பார்த்தோன்னா பெரும் மரியாதைக்குரிய நம்மளுடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், இந்து சமய தற்போதைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு பி கே சேகர் சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும், மற்றும் பேரூர் ஆதீனம் முத முதற்கொண்டு தருமபுரி ஆதீனம், மதுரை ஆதீனம் வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு இதற்கு மாநாடு நடக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா உறுதுணையாக உற்ற துணையாக வந்து பார்த்தோன்னா இருந்த இருந்துட்டு இருக்க ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷங்கள். ஒரு முருக பக்தராக, ஒரு முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியோட முதலமைச்சரை நான் உண்மையில ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா படுற பெருமிதம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்றீங்களே, ரொம்ப சந்தோஷங்கள். யாரோ வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா கொடுத்துருக்கலாம், யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆட்சி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரப்போது, முருகர் யுகம் தொடங்கிடுச்சு, அதனால ஒரு முருகருக்காக ஒரு மாநாட்டை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புண்ணியவான் வந்து பார்த்தோன்னா ஆள்கிற நபர்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் பகவானுக்கு தான் வந்து பார்த்தோன்னா தெரியும். ஸோ அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு நபரால் இன்னைக்கு இப்படி ஒரு மாநாடு வந்து பார்த்தோன்னா நடக்குன்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். நான் தான் சொன்னேன், முருகப்பெருமானுக்கு என்ன தேவையோ அதை அவன் எடுத்துக்குவான். யாருக்கு என்ன கொடுக்குன்னு நினைக்கிறானோ அதை அவன் கொடுத்துருவான். யார்கிட்ட இருந்து வேணாலும் வந்து பார்த்தோன்னா எடுத்து வந்து கொடுத்துருவானே. ரொம்ப சந்தோஷங்கள். மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா நிரூபணம் ஆகியுள்ளது. இந்த தமிழ்நாடுன்றது வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க ஆன்மீக பூமி.
ஆன்மீக மண் இது. சித்தர்கள் வாழ்ந்த வந்து பார்த்தோன்னா மண், சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்க வந்து பார்த்தோன்னா மண் இது. முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா மண் இது. ஏதோ வந்து பார்த்தோன்னா அவர் மண் இவர் மண், இந்த இந்த அந்தந்த கட்சிகள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, ஏன்னா ஓப்பனாக சொல்ல முடியாதுல்ல, அதனால சொல்லவும் மாட்டேங்கள. அது புரியுறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா புரியும். அந்த மண் இந்த மண் அவங்களுடைய மண் இது அப்படியே அவங்கள வந்து பார்த்தோன்னா இப்படி அந்த மாடல் இந்த மாடல் அதெல்லாம் கிடையாது. இங்கே ஆன்மீக மாடல் தான் இது, ஆன்மீக மண்ணு தான் இது, முருகப்பெருமானுடைய மண்ணு தான் இது, போகர் சித்தர் தாத்தாவுடைய மண்ணு தான் இது, பதினெட்டு சித்தர்கள் தாத்தாவுடைய வந்து பார்த்தோன்னா மண்ணு தான். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இது ஆன்மீக மண்ணுன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா நிரூபணம் ஆகியிருக்குங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து யூடியூப்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு முருகர் யுகம் தொடங்கிடுச்சு, முருகர் யுகம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாலே நான் தான் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பேசினேன். முருகர் யுகம் தொடங்கிடுச்சு, முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. முருகப்பெருமானுடைய ஆட்சி கண்டினியூ வந்து பார்த்தோன்னா ஆக போகுது. தமிழ்நாடு மட்டுமின்றி பாண்டிச்சேரி மட்டுமின்றி இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் முருகப்பெருமானுடைய ஆட்சி அமைய போகுது அப்படின்றதும் வந்து பார்த்தோன்னா முதல் முதலாக குரல் கொடுத்தது நான் தான். முதல் முதலாக இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு விதை போட்டது வந்து பார்த்தோன்னா நான் தாங்களே. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்ல போயிட்டு முருகப்பெருமானுடைய ஆட்சின்னு சொல்லிட்டு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு பாருங்க. இல்லை முருகர் யுகம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போய் தமிழில் வந்து பார்த்தோன்னா அடிச்சு வந்து பார்த்தோன்னா பாருங்க. இல்லை முருகப்பெருமானுடைய ஆட்சியோட முதலமைச்சர்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டு தமிழில் அடிச்சு வந்து பார்த்தோன்னா பாருங்க. யார் வருவாங்க அப்படின்னு தெரியும், யார் பேசியிருக்காங்கன்னு தெரியும், எப்போ பேசியிருக்கேன், எப்போத்துலேருந்து பேசிட்டு இருக்கேன், என்னென்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா பேசிட்டு இருக்கேன், இதுக்காக என்ன நம்ம முன்னெடுப்புகளை வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு இருக்கேன், என்னென்ன மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது எல்லாமே லைவாக டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்குங்களே. மடியில் கனம் இல்லை, வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பயம் இல்லைன்ற மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் அவன். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயல் இறைவா. என்னால் எதுவுமே இல்லை, அவன் பேச சொல்கிறான், அவன் சொல்ல சொல்கிறான், அவன் பண்ண சொல்கிறான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மொத்தத்தில் முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையணும் அப்படின்றதுக்காக இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மண்ணோடைய திராவிட மண்ணோடைய முதலமைச்சர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நம்மளுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு இந்த திராவிட மண்ணு ஆன்மீக மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை நீங்கள் முன்னாலே பறைச்சாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. திராவிடத்துக்கு முன்னாலே இது ஆன்மீக மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாநாடு நடத்துறது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறைச்சாற்றி இருக்கீங்க. இந்த மாநாட்டுக்கு வருகை தந்த அனைத்து முருக பக்தர்களுக்கும், வெளிநாட்டு முருக பக்தர்களுக்கும், ஆதீனங்களுக்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும், அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா திருமதி துர்கா ஸ்டாலின் அத்தை அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஜோசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆன்மீகவாதிகளுக்கு கோடான கோடி வந்து பார்த்தீங்கன்னா நன்றிகள்.
முருகரை பற்றி பேசிகிட்டு இருக்க சோஷியல் மீடியாவில் முருகரை பற்றி வந்து பார்த்தோன்னா பேசிகிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய முருக சொந்தங்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் அண்ட் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் அண்ட் ஆசைகளும் வந்து பார்த்தோன்னா கூட ரொம்ப சந்தோஷங்கள். இதற்கப்புறம் முருகப்பெருமானுடைய ஆட்சி கண்டினியூ ஆகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்த மாநாடு இதோடு மட்டும் வந்து பார்த்தோன்னா இல்லாமல், பழனியில் மட்டும் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் அடுத்து ஒவ்வொரு அறுபடை வீட்லேயும் வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஏழாம் படை வீடான மருதமலையிலும் வந்து பார்த்தோன்னா நடக்கும் அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. இதுதான் முருகப்பெருமான் எனக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்த ஒரு உத்தரவாதம். இதெல்லாம் தானாக வந்து பார்த்தோன்னா நடக்குங்களே. ஒட்டுமொத்த மக்களும் ஆன்மீகத்தை வந்து பார்த்தோன்னா தேடணும், கடவுளை வந்து பார்த்தோன்னா நம்பணும், இயற்கையை வந்து பார்த்தோன்னா நம்பணும், குருவை வந்து பார்த்தோன்னா நம்பணும், முருகப்பெருமானோட வந்து பார்த்தோன்னா எல்லாருமே பற்றி கொள்ளணும், எல்லார் நெத்திலையும் வந்து பார்த்தோன்னா திருநீர் வந்து பார்த்தோன்னா பூசணுன்றதான் என்னுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு எய்ம். நிச்சயமாக என்னுடைய கனவுகள் அனைத்தும் நிறைவேறி கொண்டே இருக்குது. முருகப்பெருமான் எனக்கு இட்ட கட்டளைகள், என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் மதுரை மீனாட்சி இட்ட கட்டளைகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வனே நடந்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் மூவ் ஆகவே இல்லை. நான் மூவ் ஆகலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா யார் சொன்னால், என்னுடைய கனவு எனக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கிருஷ்ணா லிட்டில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என் சமூகம் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு முன்பாக செல்லுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னால் என்னுடைய முருகப்பெருமான் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு. என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாருமே முருகருடைய பெயரை உச்சரிக்க வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. வேல் வச்சு வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போகிறாங்க. கந்த சஷ்டி கவசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து தைப்பூசத்துலேருந்து பங்குனி உத்தரத்திலிருந்து ஆடி கிருத்திக்கு முதற்கொண்டு எல்லாமே கோலாகலமாக கொண்டாடப்பட போகிறது. ஸோ ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் வந்து பார்த்தோன்னா அப்போ யார் முதலமைச்சராக இருக்காங்களோ அவர் டெஃபினட்டாக வாழ்த்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஆடி கிருத்திகைக்கு வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் வாழ்த்துக்கள் சொல்லுவார். பங்குனி உத்தரத்துக்கு வந்து பார்த்தோன்னா அப்போது இருக்கிற முதலமைச்சர் வாழ்த்துக்கள் சொல்லுவார். ஆடி கிருத்திக்கு வந்து பார்த்தோன்னா அப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்கள் சொல்லுவார். ஸோ மொத்தத்தில் வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு நபர் முதலமைச்சராக இருப்பார். இல்லை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவார். எல்லா முருகப்ப வந்து பார்த்தோன்னா விழாக்களுக்கும் எல்லா இந்து மத பண்டிகைகளுக்கும் வந்து எல்லா மதத்தையும் ஒரு மதமாக வந்து பார்த்தோன்னா பார்க்கணும். எல்லா மதமும் சொல்கிறது வந்து பார்த்தோன்னா அன்பை போதிக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே எந்த மதத்துக்கும் எப்பவுமே எதிரியே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. என் மதத்தை வந்து பார்த்தோன்னா என் மதத்தையும் என்னுடைய சைவ சமய சித்தாந்த கோட்பாடுகளையும் என்னுடைய கடவுள்களையும் வந்து பார்த்தோன்னா யாராவது பழிச்சு பேசும்போது மட்டும்தான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் பேசினே தவிர நான் மற்றபடி இந்நாள் வரைக்கும் எந்த மதத்தையும் எந்த மத குருமார்களையும் எந்த மத கடவுள்களையும் எந்த மத கோட்பாடுகளையும் விமர்சிச்சதே வந்து பார்த்தோன்னா கிடையாது. இனிமேலும் வந்து பார்த்தோன்னா அதை பண்ண மாட்டேன். என் கூட இருக்க வந்து பார்த்தோன்னா என்னையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க என்னுடைய சிஷியர்களும் வந்து பார்த்தோன்னா அது என்றைக்குமே வந்து பார்த்தோன்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தேவை இங்கே எல்லாருமே ஒன்றா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். எந்த வித பாகுபாடும் இல்லாமல் நம்ம எல்லாருமே ஆன்மீகத்துக்கு கீழே வந்து பார்த்தோன்னா இருந்து ஏகல இறைவன் எம்பெருமானுடைய காலடிகளையும் எம்பெருமானுடைய திருவடிகளையும் போற்றி முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா இன்னும் கண்டினியூ ஆகிறதுக்கு எல்லாருமே உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் வேண்டி விரும்பி வந்து பார்த்தோன்னா கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை திராவிட மாடலோடைய வந்து பார்த்தோன்னா கடவுளே இல்லை, கடவுளை கற்பித்தவன் வந்து பார்த்தோன்னா முட்டாள்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அவர்கள் எல்லாம் வந்து இப்போ எங்கே போய் ஃபேஸை வச்சுக்க போகிறாங்கன்னு வந்து பார்த்தோன்னா தெரியவே இல்லை. மீண்டும் ஒரு முறை திராவிட மாடல் வந்து பார்த்தோன்னா அரசுக்கும் மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். இந்த முருகர் மாநாடு நல்லா வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். இதற்கப்புறமும் வந்து பார்த்தோன்னா இந்த மதத்தை பழித்து பேசுறதுக்கு யாருக்கும் மனசும் வரக்கூடாது, தைரியமும் வந்து பார்த்தோன்னா வரக்கூடாது. ஏனால் கடவுள் நிச்சயமாக தண்டனை கொடுப்பார். கடவுள் நிச்சயமாக நீங்கள் எந்த மதத்தை பழித்து பேசினாலும் சரி, எந்த மத கடவுளை பற்றி கொச்சையாக பேசினாலும் வந்து பார்த்தோன்னா சரி, எந்த மதத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் அந்த மதத்தோடைய வந்து பார்த்தோன்னா பக்தர்களுடைய மனசு காயப்படுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த மதத்தை ஒரு சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா என் முருகன், என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான், அந்தந்த மத கடவுள்கள் நிச்சயமாக அவர்களுக்கு தக்க தண்டனை வந்து பார்த்தோன்னா மிக சரியான ஒரு நேரத்தில் வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்களே. ஸோ மொத்தத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. முருகர் யுகம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. இதுக்கப்புறம் எல்லாருமே முருகர் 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 அப்படின்னு வந்து பார்த்தோன்னா போக போகிறாங்க. எல்லாமே முருகரால் வந்து பார்த்தோன்னா நடக்க போகுது. எல்லாத்துக்கு பின்னாலேயும் வந்து பார்த்தோன்னா முருகர், எல்லாத்துக்கு பின்னாலேயும் முருகர். நாளைக்கு சட்டமன்றத்துலையும் இது ஒலிக்கும். அதுக்கப்புறம் இந்திய நாடாளுமன்றத்துலையும் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய எல்லா எம்பிகளும் வந்து பார்த்தோன்னா இதை ஒழிப்பாங்க. இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்டோட சட்டமன்றத்துலையும் வந்து பார்த்தோன்னா இது மிகப்பெரிய லெவலில் பிரதிபலிக்கும். இப்படி அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியோட வந்து பார்த்தோன்னா அருளால், மீனாட்சிக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தோன்னா இருக்குது, பிராட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்குது. ஸோ அவளோடைய வந்து பார்த்தோன்னா அருளாலும் இங்கேருந்து ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு தான் வந்து பார்த்தோன்னா கிளம்புவேன். அது எந்த பதவியும் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துக்கு தொண்டு செய்ய அமைச்சர் பதவி தானாக என்னை தேடி வரும். அவள் வர வைப்பாள். என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகு மச்சான் அதை என்னை தேடி கொடுக்க வந்து பார்த்தோன்னா வைப்பான். நன்றிகள். நல்லதே நடக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் நிம்மதி பெருமூச்சுடனும் ஆழ்ந்த புரிதலுடனும் அபரிமிதமான செல்வ செழிப்புடனும் காரு பங்களா வீடு வாசல் மதிப்பு மரியாதை ஆஸ்தி அந்தஸ்து பெயர் புகழ் பணம் பட்டம் பதவி ஆகிய பலவற்றை பெற்று பதினாறு செல்வங்களுடன் எப்போதும் எப்போதும் என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய திருவடிகளுடனும் மருதமலை முருகமச்சானுடைய திருவடிகளும் பல்லாண்டு காலம் வாழ பரிபூர்ண வாழ்த்துக்கள். பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் செய்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றிகள். நல்லதே நடக்குது. முருகப்பெருமானுடைய ஆட்சி தொடங்கிவிட்டது. முருகப்பெருமானுடைய ஆட்சி தொடங்கிவிட்டது. முருகப்பெருமானுடைய ஆட்சி தொடங்கிவிட்டது. இந்த மாநாட்டை அறிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள், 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 நன்றிகள். மீண்டும் ஒரு முறை முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா. முயற்சியால் முடியாமல் விட்டாலும் என் அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானால் நிச்சயம் வந்து பார்த்தோன்னா முடியும். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது. என் அன்பிற்குரிய மருதமலை சுப்பிரமணிய சுவாமி மச்சானுக்கு வந்து பார்த்தோன்னா மிஞ்சின கடவுளும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. முருகர் யுகம் தொடங்கி விட்டது. முருகப்பெருமானுடைய ஆட்சி தொடங்கி வந்து பார்த்தோன்னா விட்டது. இனிமேல் அனைவரும் முருகப்பெருமானை பின்பற்றியே தீருவார்கள். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஜெயன், வந்தே மாதரம். தேசமும் தெய்வீகம் என்ற கோட்பாடோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பேன். நன்றிகள்.